வித்யாரண்யர் பாஷ்யம் இல்லைன்னா இன்னைக்கு வேதத்துக்கிட்ட யாருமே போக முடியாது. என்ன புரியும் நமக்கு? வேதம் ஒண்ணு ஒன்னா சொல்லிட்டு விழும்போது என்ன இது என்ன சொல்றது அப்படின்னே நமக்கு புரியாது. ஏன்னா வேதத்துக்கே மறைன்னு ஒரு பேர் உண்டு. அதுக்கு என்ன அர்த்தம்னா மறைச்சு பேசும்னு ஒரு அர்த்தம், மறைவான பொருளை பத்தி பேசும் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். கண்ணுக்கு தெரியாத பொருள். வேதம் என்ன பேசாதான், இந்த டெஸ்க பத்தி பேசாது, இந்த மைக்க பத்தி பேசாது, இந்த ஃபைலை பத்தி பேசாது. எதெல்லாம் கண்ணுக்கு தெரியறதோ அதை பத்தி வேதம் பேசாது. அப்படி பேசி இருந்ததுன்னா அது வேதம் இல்லை. மறுபிறவியை பத்தி பேசும், பாவ புண்ணியத்தை பத்தி பேசும், இரு லோகங்களை பத்தி பேசும், தெய்வத்தை பத்தி பேசும், தேவர்களை பத்தி பேசும். ஏன்னா மறைவான விஷயங்களை பேசுறதுனாலதான் அதற்கு மறை அப்படின்னே பேரு. அந்த வேதத்திலே என்னென்ன அர்த்தம்ங்கிறத நமக்கு வித்யாரண்யர் வந்து எடுத்து கொடுக்கலன்னா வேதார்த்தமே யாருக்கும் புரியாது. எல்லாரும் பிரமிக்கிறா, ஃபாரினர்ஸ் உள்பட. இப்படி ஒரு தனி மனுஷன் இவ்வளவு அழகான ஒரு வியாக்கியானம், ஒரு கமெண்ட்ரி, வேத பாஷ்யம் பண்ணிருக்க முடியுமா அப்படின்னு இன்றைக்கு வரைக்கும் வெளிநாட்டுக்காரர்கள்லாம் மண்டையை போட்டு உடைச்சுக்கிறா. அப்படி ஒரு பாஷ்யம் பண்ணிருக்கார். ஸ்ரத்தையாதேயம் அசரத்தையாதேயம் ஸ்ரீயாதேயம் இப்படிலாம் வேதம் சொல்றது இல்லையா? ஸ்ரத்தையோட கொடு, அசரத்தையோட கொடுக்காத, வெட்கப்பட்டு கொடு. இதுக்கு வித்யாரண்ய பாஷ்யம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ஸ்ரத்தையாதேயம் அசரத்தையா அதேயம்ங்கிறத இங்க வித்யாரண்யர் பாஷ்யம் பண்ணிருக்கார். ஸ்ரத்தையா கொடு, அசரத்தையாவது கொடு அப்படின்னு. அசரத்தையாவது கொடுக்காதேன்னு சொல்லணும் இல்லையா? அப்படி சொல்லல இங்க. அசரத்தையாவது கொடு, கிரியாதி வெக்கப்பட்டு கொடு. என்னன்னா என்னால இவ்வளவுதான் கொடுக்க முடியறதே, எவ்வளவு கொடுக்கிறேன் பத்தியா அப்படின்னு நினைக்காத. நம்ம மதத்துல மட்டும் என்னன்னா கொடுக்கிறவன் பெரிய ஆளே கிடையாது, வாங்கிக்கிறவன் தான் பெரிய ஆள். வாங்கிக்கிறவனுக்கு ஆத்துல கூப்பிட்டு பலகால கோலம் போட்டு அவனை உட்காத்தி வச்சு அவன்கிட்ட நாம நின்னுண்டு கொடுத்து அவனை விழுந்து சேவிக்கணும். அதுதான் முறை. உனக்கு வாங்கிக்கிறதுக்கு ஒருத்தன் கிடைக்கிறானே அதுவே பெரிய பாக்கியம். இப்படி எல்லாம் சொல்றது இல்லையா? அப்ப வேத பாஷ்யம் அது மாதிரி உலகத்துல இருக்கக்கூடிய எவ்வளவு சாஸ்திரங்கள், எவ்வளவு இதிகாசம், எவ்வளவு புராணம், இதுக்கு எவ்வளவோ கமெண்ட்ரிஸ் வரலாம். 10 உபநிஷத்தையும் பிரம்மசூத்திரத்தையும் பகவத்கீதையும் எடுத்துட்டு ஆதிசங்கரர் அத்வைதமா சித்தாந்தம் பண்ணியிருக்கார். அதே விஷயங்களை எடுத்துட்டு ராமானுஜர் விசிஷ்டாத்வைதமா சித்தாந்தம் பண்ணியிருக்கார். அதே விஷயங்களை எடுத்துட்டு மத்வாச்சாரியார் துவைதமா சித்தாந்தம் பண்ணியிருக்கார். அதே விஷயங்களை எடுத்துட்டு அப்பய தீட்சிதர் சிவாத்வைத்தம்னு ஒரு சித்தாந்தம் பண்ணியிருக்கார். இப்படி எல்லாம் போகிறதே.
இப்ப அவாவாளுடைய மத்வரை கேட்டா இதுதான் இந்த பிரம்மசூத்திரத்தினுடைய அபிப்பிராயம், ராமானுஜரை கேட்டா இதுதான் இதனுடைய அபிப்பிராயம், சங்கரரை கேட்டா இதுதான் இதனுடைய அபிப்பிராயம்னு சொல்லுவார். ஆனா இந்த கிரந்தங்கள் எல்லாம் பண்ணின ஒருத்தரே இதனுடைய அபிப்பிராயம், இதனுடைய எசன்ஸ், இதனுடைய சாரம் இதுன்னு சொல்லிட்டா வேற யாரும் வாய் திறக்க முடியுமோ? கப்பு சிப்புன்னு இருக்க வேண்டியதுதான். வேதத்தை கொடுத்தவர் வியாசர், மகாபாரதத்தை கொடுத்தவர் வியாசர், உபனிஷத்தை கொடுத்தவர் வியாசர், பகவத்கீதையை கொடுத்தது வியாசர், பிரம்மசூத்திரத்தை கொடுத்தவர் வியாசர். அந்த மகாபாரதம் 1,00,000 ஸ்லோகம். அந்த மகாபாரதம் 1,00,000 ஸ்லோகத்திலே வேதவியாசரே சொல்றார், ஆலோட்ய சர்வசாஸ்திராணி விசாரியத்ய புன புனகாயிதமேகம் சுனிஷ்பன்னம் தேயோ நாராயண சதா. நான் எந்தெந்த சாஸ்திரங்களை உலகத்துக்கு அனுகிரகம் பண்ணினேனோ, ஆலோட்ய ஆலோசனை, சர்வசாஸ்திராணி நான் கொடுத்த சர்வசாஸ்திர விசாரியச்ச புனப்புனகா, ஒரு நாள்ல திரும்பி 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 பார்த்துட்டேன். அத்தனை சாஸ்திரத்தை சாரண அத்தியேயோ நாராயண சதா. அந்த புண்டரீகாட்சனான வாசுதேவனான நாராயணனே நாம சங்கீர்த்தனத்தினால ஆராதனம் பண்ண வேண்டியது அப்படிங்கிறது தான் சர்வசாஸ்திரத்தினுடைய சாரம்னு சாஸ்திரத்தினுடைய பிரவர்த்தகரான வியாசரே சொல்லிட்டார். இத பகவன் நாம போதேந்திரால் பகவன் நாம ரசோதயத்துல எடுக்கிறார், சதா அப்படின்னு எடுக்கிறார். தேயோ நாராயண சதானா நாராயணனுக்கு பூஜைன்னு இருக்க கூடாதா? தேயோ நாராயணா அப்படின்னு சத்யநாராயண பூஜைன்னு இருக்க கூடாதா? சதாங்கிற ஒரு பதம் போட்டிருக்கிறதுனால ஆல்வேஸ் 24 ஹவர்ஸ் அப்படின்னா நாம கீர்த்தனம் ஒண்ணுதான் கால வேலையெல்லாம் பார்க்காம பண்ண முடியும். தேயோ நாராயண சதா, அந்த நாராயணனை நாம கீர்த்தனத்தினால ஆராதனம் பண்ண வேண்டியதுதான் சர்வசாஸ்திரத்தினுடைய சாரம் அப்படின்னு வேதவியாசரே சொல்லிட்டாருன்னா அப்புறம் யார் சொல்ல முடியும்?